This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 30/5/24 Karunya plus 524வது ரூபாவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம 29/5/24 ஸோ விஷு பம்பருக்கு வந்து ரிசல்ட் கெஸ்ஸிங் ரிசல்ட் போட்டிருந்தோம், கெஸ்ஸிங் வீடியோ. ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 987 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 30/5/24 Karunya plus 524வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ ஃபுல் டிக்கெட்டும் இருக்குது. ஸோ நார்மலாக நம்ம எப்போதும் போடுற 3 டிஜிட்டும் இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஆப்பு. ஸோ ரீசார்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஃபோன்பே, கூகுள் பே எல்லாத்துலேருந்தும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட், நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் வந்து விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை தொட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஆப் டவுன்லோட் ஆகிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ சைன்இன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, keralalottery வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 15, 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது.
ஸோ இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ 985,
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில்.
987 வந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து போர்டு நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது.
ஸோ போர்டு நம்பர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 9 பாஸ்.
நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன்.
ஸோ ஏ போர்டில் 9 பாஸ். நெக்ஸ்ட்டு பி போர்டில் 8.
ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும்.
ஸோ போர்டு நம்பர்ஸில் நமக்கு வந்து ஏ போர்டு பி போர்டு வந்து ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்திருக்கு.
ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 9 பாஸ் ஆகிருக்கு ஏ போர்டில்.
50,000 ரூபா, 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 3 கொடுத்துருந்தோம், 8 வந்து பாஸ் ஆகிருக்கு.
ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன்.
ஸோ 8 பார்த்தீங்கன்னா பி போர்டு.
ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி.
ஸோ நமக்கு வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஆல் போர்ட்லேருந்தும் ஏபி வந்து சூப்பரான ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு.
ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது.
ஸோ எதிர்பார்த்த மாதிரி விஷு பம்பரில் ஒரு ஆல் போர்ட் வின்னிங் வந்து சூப்பராக கொடுத்துருக்கோம்.
ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க.
நெக்ஸ்ட்டு சூப்பரான அதே மாதிரி வின்னிங்ஸ் கொடுப்போம்.
பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம்.
ஸோ 2 டிஜிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக 9 வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், 9.
ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன்.
ஸோ ஆனால் 2 ஃபோக்கஸ் பண்ணோம், பார்த்தா பவர் நம்பர் 7 வந்துருச்சு.
ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு.
ஸோ ஓகே. ஸோ நமக்கு வந்து இந்த பம்பர் அப்படிங்கிறப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஆல் போர்டு எடுக்கிறதே கஷ்டமாக இருக்கும்.
ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். நிறையா வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன்.
பட் ஆல் போர்டு வின்னிங் கொடுத்துருக்குது. ஸோ 2 டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கிறது வந்து ஒரு நல்ல இதுதான்.
ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள்.
ஸோ 8 8 9.
ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இங்கே ஒரு 9 9. நேற்று அதிகமாக 9 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ எதிர்பார்த்த மாதிரி 9 வந்து வந்திருக்கு. ஸோ 3 டிஜிட் மிஸ் ஆயிடுச்சு. லாஸ்ட் வீடியோவில் வந்து 3 டிஜிட் வின்னிங் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி 3 டிஜிட் வின்னிங் கொடுக்கறதுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ ட்ரை பண்ணலாம். ஸோ காருண்யா ப்ளஸ் 524 வந்து போர்டு நம்பர்ஸ் என்னென்ன வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 9 4 2 9 4 2. பி போர்டில் பார்த்தோன்னா 8 3 9. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 0 5 4. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் அப்போ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுமே நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து கெஸிங் வீடியோ போட்டுருக்கோம். டெய்லி சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து இது 29. ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 28. ஸோ மோஸ்ட்டாக வந்து நல்லா 3 டிஜிட் வின்னிங்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது. ஸோ நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3 1 0 8 3 1 0 8. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 9 4. ஸோ நம்ம எப்போவுமே சொல்லுவேன், நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னால் அந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம இதுலேருந்து தான் ரெகுலராக அந்த வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நம்பர் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த 6 நம்பர் வந்து கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுலேருந்து நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 2 டிஜிட்க்கு 91, 93, 48, 1 10, 31, ஸோ 43 இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 984, ஸோ 381, ஸோ 980, ஸோ 294 அந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 4 டிஜிட் வந்து உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 4 டிஜிட் ட்ரை பண்ண கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மிஸ் பண்ணாமல் நோட் பண்ணி பாருங்கள் இந்த நம்பர்ஸை. ஸோ நாளைக்கு வந்து 9 4 அப்படிங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கெஸ்ஸிங்காக இருக்குது ஆல் போர்டில். ஸோ 9 4 உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி வின்னிங் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா 49, 43, 31, 08, 34, 48, 02, 92. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை 2 டிஜிட்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ 2 டிஜிட் நம்பர் வந்து ட்ரை பண்ணுவாங்க. எப்படி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், அப்படி இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ண ஒன்றும் கிடையாது. இப்போ 43 அப்படின்னா வந்து 34, 31 13, 48 84 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்வாப் பண்ணி டேரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 3 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 980, 435, 294, 493, 431, 092, 049. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு சேஞ்சிங் வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல, உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகாத மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Next all board winning trick numbers miss பண்ணாமல் நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ போர்டு நம்பர்ஸ் எனக்கு கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.